Justice Mr. M. Thandapani, born on April 15, 1968 in Chinnasalem and raised in Ulundurpet, Viluppuram district, is an esteemed judge of Madras High Court. He completed his BA from Jamal Mohammed College, Trichy, and his BL from Law College, Trichy. With a distinguished legal career that includes serving as standing counsel for Metropolitan Transport Corporation, Government Advocate for Tamil Nadu, and Special Counsel for the Enforcement Directorate at the Madras High Court. Justice Thandapani was appointed as an additional judge on June 29, 2017. He is recognized for his proactive judicial approach, including site inspections, holding legal professionals and accountable, and upholding fairness by recusing himself from sensitive cases when necessary. Sir, and your humble nature is also, <laughs> commendable. We are immensely honored to have our chief guest, Honorable Justice. Sir, we are waiting to hear from you, sir. Please, a big round of applause.
அன்னை தமிழுக்கு வணக்கம். நான் மதுரையில் வந்துட்டு ஆங்கிலத்தில் பேசினா நக்கீரர் மட்டும் கிடையாது, மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் கோச்சிக்குவாங்க. ஏன்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைனா இந்த உலகத்துக்கே தமிழை வளர்த்து கொடுத்தது இந்த மதுரை. இந்த மதுரையில் வந்து நம்ம ஆங்கிலத்தில் பேசணும்னு வச்சுக்கோங்க, அது வந்து மாபெரும் குற்றம். அது இந்த விழா நாயகர் பாலு சார், நான் வந்து 92ல் வந்து 93ல் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்தேன். எங்கள் ஊர் பக்கத்தூர் தான் நான் Thiagarajan senior advocate. Balu sir வந்து அப்போ வந்து ஏசி இன்டெலிஜென்ஸ், ரைட் சார்? நான் 97 98 97 98ல் கவர்மெண்ட் அட்வொகேட் ஆனேன். 96ல் வந்து டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஸ்டாண்டிங் கவுன்சில் ஆனேன். அதிலிருந்து அவர் எனக்கு பழக்கம். You use to call intelligence பாலுன்னு தான் சொல்லுவோம் நாங்கள் அவரை. இப்போ தான் சைபர் பாலுன்னு பேரை மாற்றிருக்கார் அவர். பட் அவர் சர்வீஸில் இருக்கும்போது வந்து இன்டெலிஜென்ஸ் பாலு அப்படின்னா நாங்கள் ஏதாவது ஒரு எங்களுக்கு தேவையாக டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் ஏதாவது சந்தேகம் கேட்காதா இருந்தால் நாங்கள் அவரை தான் கேட்போம். நாங்கள் அதில் ஏசி இன்டெலிஜென்ஸாக இருந்தார் அப்போ. மற்றும் Vijayakumar President, Khaja Moideen now President, Prithika தொகுத்து வழங்கியவர். அடுத்து எனக்கு அடுத்தது பேச போகிற எம் ரமேஷ், அவங்க அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இங்கே வந்து கலந்துருக்க அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன்.
எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உண்டு. எப்பயுமே நான் வந்து அட்வொகேட்டாக இருக்கும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 97ல் நான் கவர்மெண்ட் அட்வொகேட் ஆன உடனே அப்போ தான் அந்த பாரதி ஜெம்ஸ், இந்த பாலு ஜுவல்லர்ஸ் இதெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட தான் டான்பீட் கோர்ட்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. டான்பீட் கோர்ட்னா தமிழ்நாடு இப்போ இன்ட்ரெஸ்ட் டெபாசிட் ஆக்டில் அப்போ வந்து புதுசாக வந்து ஒரு அதுக்கு நான் அட்வொகேட்டாக என்னை அப்பாயின்ட் பண்ணாங்க. அதுக்கு அதில் எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறது ஒரு இனோவேட்டிவ் திங்கிங். நீங்கள் ஏமாறுறது ரொம்ப ஈஸியாக ஏமாந்துருவோம், ஆனால் ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். நம்மளை அவங்க ரொம்ப பிளான் பண்ணி இன்டெலிஜென்ஸாக ஒர்க் பண்ணி நாங்கள் 24% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கவர் பண்ணாங்க. இப்போ 99 8 91ல் அந்த ஃப்ராட் ஆரம்பிச்சுது. அப்போ என்னென்னா எல்லாம் யார் அதில் ஏமாந்தவங்க அத்தனை பேர் பார்த்தோன்னா எல்லாம் பென்ஷனர்ஸ். அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே அவங்கள்ட்ட ஹியூஜாக ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை எங்கடா டெபாசிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு பண்ணிட்டு இருக்கும்போது நான் 24% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன், 36% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காம்படிஷனில் வந்து ரமேஷ் கார்ட்ஸு, பாரதி ஜெம்ஸ்ன்னு சொல்லி அவங்கள ஆரம்பித்து அதில் நிறைய பென்ஷனர்ஸ் வந்து ஏமாந்து போனாங்க. அந்த வழக்கில் நான் தான் வந்து ப்ராசிக்யூட்டராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணி அதை தொடர்ந்து நான் ஜட்ஜ் ஆனதுக்கப்புறமும் அந்த டான்பீட் ஆக்டில் இனாக்ஷனாக இருந்துச்சு. அந்த நான் அட்வொகேட்டாக இருக்கும்போது இனிஷியேட் பண்ண இதெல்லாமே அவங்கெல்லாம் செட்டில் பண்ணாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு உத்தரவு போட்டேன். அந்த ஆர்டிஓ டிஆர்ஓ ஸ்பெஷல் ஜட்ஜிலாம் ஒரு உத்தரவு போட்டேன் நான். உடனே அந்த பணத்தை எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஆக்ட் உருவாக்குறதுக்கு காரணமே இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்காக தான். அந்த ஆக்ட் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. ஆனால் டான்பீட் ஆக்டை வந்து இன்னும் கேட்டிங்கன்னா அதோட எதுக்காக அதை உருவாக்குனாங்களோ அதை வந்து முழுசையாக போய் சேரல. அவங்களுக்கு அந்த பலன் வந்து இன்னும் போய் சேரல. கொஞ்சம் கொஞ்சம் தான் சேரும். 10% தான் சக்ஸஸ் சேரும், 90% சக்ஸஸ் கிடையாது டான்பீட் ஆக்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நேர்மையாக இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் தப்பாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கு பிளான் பண்ணணும், டெய்லி நடிக்கணும், காசு கொடுத்தவனை ஏமாற்ற, காசு வாங்க லஞ்சம் வாங்கிட்டோம்னா நம்ம அவனை பின்ன அவனுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும், அவனுக்கு செய்ய முடியலன்னா அவனுக்கு பயந்து பயந்து ஓடணும். ஆனால் நேர்மையாக இருக்கிறவன் எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் சாப்பிடலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் தப்பு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் தப்பு பண்ணுறவங்க இந்த சமுதாயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 கோடி பேர் மக்கள் இருக்கிறோம். நாம் தப்பு பண்ணுறவங்க ரொம்ப கம்மி, அதுதான் நோட்டபிள் ஆகுது. எப்போ எத்தனை கேஸ் இப்போ சர்வீஸ் மேட்டர் ஒரு இப்போ நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாய் சர்வீஸ் மேட்டருங்க மொத்தம் ஒரு எங்கள்கிட்ட இருக்கிறதே மொத்தம் 1 லட்சம் கேஸ் இருக்குமா, 50,000 கேஸ் தான் இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அங்கே கோர்ட்டுக்கு வர்றது not even 10% தான் வர வந்துருக்கு. அப்படின்னா 95% பேர் நேர்மையாக இருக்கிறாங்க. அவங்க இந்த மக்கள் இப்போ கிரைம் எவ்வளோ ரிப்போர்ட் ஆகுது? ஒரு லட்சம் கேஸ் எவ்வளோ சார் கிரைம் ரிப்போர்ட் ஆகுது பெர் ஆனம்? 7,000 பெர் ஆனமா பெர் மந்தா? Per annum. So 7 கோடி பேர் வாழற மாட்டில் 7,000 கேஸ் தான் ரிப்போர்ட் ஆகுது. அப்படின்னா மற்றவெல்லாம் யோகியம் தானே. அப்படியே இருந்தாலும் கூட தப்பு பண்ணுறது ரிப்போர்ட் ஆகலனாலும் கூட அதுவும் ஒரு மைனாரிட்டி தானே. ஸோ அப்போ இந்த நேர்மையான சமூகம் வாழறதுனால தான் நம்மளாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற 7 கோடி பேர் மக்களுக்கு வந்து 1 லட்சம் பேர் தான் காவல்துறை அதிகாரிகள். இந்த 7 கோடி பேர் அயோக்கியனாக இருந்தானா 1 லட்சம் பேரை வச்சு சமாளிக்க முடியுமா நம்மளால? அதனால் நேர்மையானவர்கள் இந்த நாட்டில் அதிகம், அவங்க ஏமாறக்கூடாது. ஏன்னா என்ன காரணம்னா, இவர் நம்ம தியாகராயன் சொன்னார், இவர் ராவணன் ஆசைப்பட்டார், துரியோதனன் ஆசைப்பட்டார், அப்புறம் யார் சார் ஆசைப்பட்டார்? ஜார்ஜ் ஆசைப்பட்டாரா? ஜார்ஜ் ஆசைப்பட்டார். ஜார்ஜ் ஆசைப்பட்டது தெரியல, பட் எனக்கு ஒரு சிற ஒரு ஒரு முரண்பட்ட கருத்து உண்டு அதில். இது வந்து துரியோதனனும் வந்து ஆசைப்படலை அவங்க, ராவணன் ஆசைப்படல. ஏன்னா ராவணன் வந்து ஒரு பெரிய சிவபக்தர், அவர் ஆசைப்படல. அவருக்கு தங்கச்சிக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டுச்சு, அதுக்காக இது வந்து அவர் மன்னர்களுக்கு நடந்த போட்டி தானே ஒழிய அவர் ஆசைப்பட்டாருன்னு சொன்னால் எனக்கு என்னமோ அது அசிங்கமாக இருக்கு. ஏன்னா அவர் ஒரு பெரிய சிவபக்தர் அவர். ஏன்னா சிவன் வந்து அவருக்கு அவரோட நாதத்தில் வந்து மயங்கி போயிருந்தார் அவர். அது இன்னொரு காரணம் கூட சொல்லுவாங்க, வைணவத்துக்கும் சைவத்துக்கும் நடந்த போட்டியில் சைவர்கள் அத்தனை பேரையும் தப்பாக சித்தரிச்சாங்க. ஏன்னா ராவணன் வந்து பெரிய சிவபக்தர் அவர், ராமர் வந்து வைணவர். இது வைணவ சைணவ போட்டின்னு சொல்ல ஒரு கருத்து உண்டு. அதனால் ராவணன் வந்து ஆசைப்பட்டான்னு சொல்லாதீங்க. ஏன்னா கம்பர் வந்து இலங்கைக்கு போகும்போதே பொண்ணும் மணியுமா பூத்து குலுங்குனுச்சான் அந்த இலங்கை நாடு. அது எப்பனா எப்பேற்பட்ட ஒரு அரசன் அந்த அரசன் அந்த நாட்டை வந்து சிறந்த நிர்வாகமாக பண்ணிட்டு இருக்கிறான் அவன். அந்த மக்கள் எல்லாம் சந்தோஷமாக தானே இருந்தாங்க. அவனை எப்படி ஒரு தவறான காட்ட முடியும் நம்ம? அது தவறான, அது ராவணன் வந்து தவறான காட்டுறது வந்து அவர் வந்து ராவணன் வந்து கடைசி வரைக்கும் அந்த அம்மாவை தொடவே இல்லையே, தொட கூட இல்லையே அந்த அம்மாவை. எப்படி ஒரு தொடாதவரை போய் வந்து எப்படி ஒரு அயோக்கியனை காட்ட முடியும் நம்ம? அதனால அதெல்லாம் கிடையாது. இவங்க ஏற்படுத்திக்கிட்டது. அதே மாதிரி வைணவராக இருப்பார்னு நினைக்கிறேன் நான். அவரை தொட்டா தலை வெடிச்சிடும் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் தலையும் வெடிக்காது, ஒன்றும் வெடிக்காது. இல்லை தலை வெடிக்காதெல்லாம் ஒன்றும் வெடிக்காது. அந்த அம்மாவை தொடவே இல்லை கடைசி வரைக்கும். சீதை வனத்தில் வச்சிருந்தாங்களே அந்த அம்மா கூட மண்டோதரி அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. யாருக்கு? சீதாவுக்கு வந்து மண்டோதரி வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. மண்டோதரியும் ஒரு பெரிய சிவபக்தி அந்த அம்மா. அதனால வந்து இது நாடு ஒரு அரசருக்கும் ஒரு அரசருக்கும் நடந்த போட்டியா, வைணவத்துக்கும் சைவத்துக்கும் நடந்த போட்டியா? அதனால யாரையும் நம்ம தவறாக சொல்றது மாதிரி 10 தடவை யோசனை பண்ணணும் நம்ம, அவ்வளோதான். சாரி சார், நான் உங்களுக்கு முரண்பட்டு பேசணும். அது இல்லை இல்லை சி ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் அட்வொகேட் யாருன்னு சொல்லு. யாரா சொல்லுங்க, அட்வொகேட்லாம் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அட்வொகேட் யார்? இந்த உலகத்திலே ஃபர்ஸ்ட் அட்வொகேட் யார்? அந்த அம்மா கண்ணகி. அந்த அம்மா வந்து அட்வொகேட் மட்டும் கிடையாது, அந்த அம்மா நீதிபதியும் கூட. இந்த ஆமா ஆமா மன்னவன் மீனோ அப்படின்னா ஒரு மன்னவன்கிட்ட போய் ஹீஸ் அ ஜட்ஜ், அவன்கிட்ட போய் நீ குற்றம் பண்ண நீ எப்படிடா ஜட்ஜா இருக்க முடியும்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அந்த நாட்டை எரிச்சிட்டு போனுச்சுல அந்த அம்மா. அன்னைக்கே அது அந்த அம்மா அந்த அதான் ஃபர்ஸ்ட் அட்வொகேட்டு. எப்போதோ இந்த ஊருக்கு பிழைக்க வந்தாங்க, இந்த ஊருக்காரங்க பிழைக்க கூட உள்ள உண்மை தானே. அவர் புருஷனை கூட்டு வந்தாங்க, அந்த அம்மா கொலுசை கொண்டு போய் விற்கிறாங்க. அந்த அம்மா கொலுசை வந்து நீதான் திருடன்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் வந்து அந்த அம்மா மேலே அந்த அந்த புருஷன் மேலே குற்றம் சாட்டி அவனை கழுத்தை அறுத்து போட்டு அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணும், அப்புறம் எரிச்சிட்டு போயிடுச்சு. அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீதி கிடைக்கல, எரிச்சிட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான்.
அதுதான் அதுதான் வல்லு அதான் அதுதான் அதான் சொல்கிறாங்க. அதுதான் வல்லுவ. அதான் அந்த காலத்தே சொல்லுவாங்க, நல்லோர் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஏன்னா ஒரு இந்த உலகத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்லவர் இருந்தானா அவனுக்கு எல்லாத்துக்கும் பெய்யும் மழை அப்படின்னாங்க. ஆனால் அது என்ன பண்ண முடியும்? கெட்டவன் நிறையா இருந்தானா அதுக்கு அழிச்சு தான் ஆகணும். அறம் கூற்றாகும், அவ்வளோதான். அதுக்காக பாதிக்கப்பட்ட நிறைய பேர் தான், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சில கலைகள் எடுக்கும்போது நெற்களும் சேர்ந்து போகத்தான் செய்யும். அது மாதிரி நெற்களும் சேர்ந்து போகத்தான் செய்யும். இது வந்து ஒரு அது கூட அந்த அம்மா வந்து இந்த ஊரை எரிச்சதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே ஒழிய அதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. அதெல்லாம் கம்பனுடைய கவித்தரத்தில் வந்த விஷயங்கள் தானே ஒழிய அது அந்த அம்மா ஒரு அப்பாவை கொண்டு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு சந்தேகம்தான்.
சார், இன்னொரு அது கண்ணகி அவங்க பண்ணது கரெக்ட், அட்வொகேட்டா இருந்தது. ஆனா வந்து அவங்க ஹஸ்பண்ட் நல்லவங்க இல்ல, மாதவின்னு ஒரு ஆள் வச்சிருந்தாங்க.
இருங்க இருங்க. இதுக்கும் பதில் இல்லை, நல்லா இருக்குங்க. இன்னும் இப்போலாம் அவங்க சொன்னாங்க தெரியுங்களா, மாதவி தவறானவர் கிடையவே கிடையாது. அவங்க மாதவி வந்து தவறானவங்க கிடையவே கிடையாது. அந்த அம்மாவும் பத்தினி தான். மாதவி வந்து நம்ம இருதார மனம் இந்த அந்த காலத்தில் வந்ததெல்லாம் பர்மிசபிள், அதெல்லாம் பர்மிசபிள். வந்து மாதவி வந்து தவறான பெண் கிடையாது. அதனால தான் அந்த பெண்ணுடைய பெண் மணிமேகலை ஒரு பெரிய காவியத்தையே படைச்சாங்க அவங்க. மாதவி தவறானவங்க கிடையவே கிடையாது. காதல்ங்கிறது என்னது? அன்பு. அது வரத்தானே செய்யும். கோவலன் வந்து ஒரு பெரிய அழகர், அவரை வந்து மாதவி வந்து கவர்ந்துட்டாங்க. என்ன தப்பு இருக்கு? அவர் ஒன்றும் துரோகம் பண்ணலையே, மாதவி ஒன்றும் துரோகம் பண்ணலையே, கண்ணகிக்கும் துரோகம் பண்ணலையே. அவரு பிழைக்க முடியாம வந்தாங்க அவங்க, அவ்வளவுதான். அதனால மாதவி வந்து தவறா பேச, மாதவி வந்து அந்த அம்மாவும் பத்தினி தான். அவங்க வந்து தவறானவங்க கிடையவே கிடையாது. மாதவி தவறானவங்க கிடையவே கிடையாது. அந்த காலத்தில் பர்மிசபிள் லிமிட்ல இப்போ காஜா மைதீன் சார் எவ்வளோ கல்யாணம் பண்ணலாம் நீங்க? பர்மிசபிள் சொல்றேன் நான். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். நான் ஒரு இதுக்கு இல்லை இல்லை உட்கார் உட்கார்.
அவங்க அட்வொகேட்டா இருக்கிறது கரெக்டு, ஆனா வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்டுக்கு இல்லையே அப்படிங்கிறது.
கோவலன் நல்லவன் கிடையாது, நல்லவன் சொல்லக்கூடாது. கோவலன் நல்லவன் தான். ஓ, கோவலன் நல்லவன் தான், கோவலன் நல்லவர் தான்.
ஆனா கொஞ்சம் முட்டாள் சார்,
ஆமாம், அது கூட நான் சொல்ல மாட்டேன் நான்.
யாராவது போய் ஒரு சிலம்பை எடுத்துட்டு போய் விற்பாங்களா? ரெண்டு சிலம்பையும் எடுத்துட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை.
இல்லை அந்த அம்மா
ஒரு சிலம்பு இருக்குது, இன்னொரு சிலம்பை மாத்திரம் கண்ணகி எப்படி
இல்லை இல்லை அந்த அந்த ஒரு சிலம்ப இல்லைன்னா அவர் நிரூபிச்சிருக்க முடியாது உங்களுக்கு. எவிடன்ஸு சப்போஸ் ரெண்டும் கொடுத்து வந்து வச்சுங்க, அவர் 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 அப்போ கண்ணகி ஜெயிச்சிருக்க முடியாது.
ஒண்ணு இருந்ததுனாலதான்.
இல்லை, நம்ம டாபிக் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு பட்டிமன்றம் வச்சுக்கலாம் நம்ம. நல்ல அழகான விஷயம். இல்லை, இது என்னன்னா, எதுக்கு நான் ஆசையில் நான் ஆரம்பிச்சு தெரியுங்களா? எல்லா மனசும் எல்லாமே நாம் வந்து நம்ம மனசுக்குள்ள ஒரு தவறான எண்ணங்கள் நம்ம எல்லார் மனசுலையுமே உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் தான் அவன் யோகியன். வாய்ப்பு கிடைச்சிட்டா அவன் யோகியனா மாறிடுவான். அவன் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். நம்ம அமேசான் இந்த இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, நம்ம அதில் பார்க்குறோம்ல, அவன் ஒரு ஆஃபர் போட்டால் டக்கு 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 டக்குன்னு நம்ம வாங்குறோம். நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, ஒய்ஃபு கேட்டுறோமா, அதெல்லாம் கேட்குறோமா நம்ம? அவன் சும்மா அவன் கம்மியாக கொடுக்குறான், உடனே வாங்குறோம் நம்ம. அந்த பொருள் தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீபாவளிக்கு துணி எடுப்போம், பொங்கலுக்கு துணி எடுப்போம். இப்போ நம்ம பொங்கலுக்கு தீபாவளிக்கு துணி எடுக்கிறோமா? நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இதெல்லாம் டெய்லி எடுத்துக்கிட்டு இருப்போம். இதுக்கு டெய்லி எடுத்துக்கிட்டு இருப்போம். இன்னொன்று என்னன்னா, விவசாயம் தெரியாதவர்கள் விவசாய நிலத்தை வாங்க மாட்டாங்க. இப்போ அது மாதிரியா எல்லாம் விவசாய நிலத்தை வாங்கி போடுறோம். எதுக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட், என்கிட்ட காசு இருக்கு நான் வாங்குறேன். அதெல்லாம் வள்ளுவன் சொன்னான், ஒரு விவசாயம் தெரியாதவன் அந்த விவசாய நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ணாமல் இருந்தால் அந்த மண் அவனை பழிக்குமா. அந்த குறள் எனக்கு தெரியல, படித்த விஷயம். அந்த மண் அவனை பழிக்குமா, அவனை சாபம் விடுமா. என்னை வந்து இப்படி கட்டாந்தரையாக போட்டு வச்சிருக்கியாடா, நான் இந்த தரை வந்து இந்த உலகம் பூரா நான் உணவு கொடுக்கறதுக்காக என்ன இந்த மண்ணு நான் என்னை இப்படி கட்டாந்தரையாக போடுதுன்னு சொல்லிட்டு அந்த மண்ணு வந்து அந்த அந்த விவசாய சபிக்குமா. அது மாதிரி ஆசைகள் பெருக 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 என்னன்னா, இப்போ ஒன்று வேணாம், நமக்கு ஒரு டிவி இருந்தால் போதும்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனால் ரூமுக்கு ரூம் டிவி வச்சிருக்கோம் நம்ம. இப்போ செல்ஃபோன், ஒரு செல்ஃபோனா இப்போ நம்ம கையில் வரும்போது அத்தனை கெட்ட விஷயங்கள் நம்ம கையிலே இருக்குது நம்மளுக்கு. ஆனால் அந்த கெட்ட விஷயங்கள் அத்தனையுமே புறந்தள்ளிட்டு நம்ம வேலையை பார்க்கறது தான் நம்மளுக்கு இருக்கிற பெரிய சவால். நீங்கள் எங்கே இருந்தாலும் சாராய கடை கிடைக்கும், எங்கே இருந்தாலும் வந்து செல்ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்கிட்ட ஒரு வழக்கு வந்துச்சு, இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். ஒரு சைல்டு போர்னோகிராஃபியை ஒருத்தர் பார்த்துட்டு அஃபண்டர்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டு என்கிட்ட வந்துச்சு. அது அந்த அட்வொகேட் அழகாக பேசினார். நான் இணையத்தில் வருது, நான் பார்க்குறேன், இது எப்படி குற்றமாகும் அப்படின்னு சொல்கிறேன். நான் உடனே ஸ்பான்டேனியஸாக கேட்டேன்ப்பா, நீ பார்க்கறதுக்காக அந்த குழந்தைய ஒருத்தன் துன்புறுத்திருக்கானே, நீ பார்க்கறதுக்காக அந்த குழந்தையை துன்புறுத்திருக்கிறான், அப்போ அது அஃபென்ஸ் தானே. அப்போ உன்னுடைய இச்சைக்காக ஒரு குழந்தைய ஒருத்தன் துன்புறுத்திருக்கிறான். ஸோ துன்புறுத்தணும் அஃபண்டரு, பாதிக்கப்பட்டது விக்டிம் ஒரு குழந்தை, அதை நீ பார்த்தது அஃபண்டரு அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போணுச்சு அந்த கேஸ். இன்னொரு வழக்கில் வந்து சைல்டு போர்னோகிராஃபி நான் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் போணுச்சு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. எந்த ஒரு ஒரு நம்ம ஒரு பார்க்குற விஷயங்களுமே, நம்ம ரொம்ப லஜ்ஜையாக பார்க்குற விஷயங்கள் அத்தனையுமே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வலி இருக்கும், ஒருத்தருக்கு வலி இருக்கும். அந்த வலியில் பிறந்த வச்சு தான் நம்மளுடைய சந்தோஷங்கள்லாம் இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் மற்றவங்களுக்கும் வலி இல்லாமல் நாமளும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஆர்ட். அந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். அதை தான் அறம் சார்ந்த வாழ்க்கைன்னு ஒரு சொல்லுவாங்க தமிழில். இந்த தமிழில் அறம்ன்ற வார்த்தை தமிழில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆங்கிலத்தில் சரியான வார்த்தை இருக்கான்னு யாராவது சொன்னீங்கன்னா பெரிய விஷயம். யாருக்காக நான் காசு கொடுப்பேன் நான். அறம் அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் ஏதாவது ஈக்குவலான வார்த்தை ஏதாவது இருக்கான்னு கேட்டால் ஆஹா வராது. நீங்கள் டைரக்டாக வராது உங்களுக்கு. ஆஹா எத்திக்கல் கூட டைரக்ட் இந்த அறம்ன்ற வார்த்தையை நீங்கள் இது பண்ணவே முடியாது. அதான் யூனிக் வேர்ட்ஸ் அவர் தமிழில். என்னன்னா அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை ஒரு இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்ததுனால சொல்லிட்டு அந்த வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு சேரிட்டி வந்து சேரிட்டிமா, தர்மம்மா, மாரல், அதுவும் எல்லாம் ஈக்குவலான வார்த்தை நான் தேடி பார்த்தேன், என் அறிவுக்கு கிடைக்கல. யாராவது நம்ம ஆங்கில புலவர்கள் இருந்தால் சொல்லுங்க, அவ்வளோதான். அது நீதிங்க.
இப்போ இருக்கிற மாணவர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் படிக்கிற படிப்பு மட்டும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு போகாது. உங்களுடைய படிப்புக்கு அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய சேவைகள், வக்கீலா இந்த நீதிமன்றத்துக்கு செய்ய வேண்டிய சேவைகள் நிறைய இருக்குது. நல்லா வாங்க. நன்றி, வணக்கம்.